என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை நடந்த அன்னதானத்தை தான் பார்க்க போகிறீங்க. உண்மையிலே அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்றைக்கி பாயாசம், பருப்பு பாயாசத்துலேருந்து எல்லாமே, கேசரி எல்லாமே செஞ்சோம். கண்டிப்பாக இதுக்கு அப்பா தான் இதை எல்லாமே செய்ய வைக்கிறார். அன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம போட்ட சாப்பாடு சாம்பார் சாதம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குது சாம்பார் சாதம். அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. அங்கே சாப்பிட்றது எல்லா குழந்தைங்களும் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. இது உண்மையிலேயே பாபா செஞ்ச செயல் தான் இது. பாபாவோட ஆசீர்வாதம் தான் இது. எனவே நீங்கள் இந்த சாம்பார் சாதம் செய்வதை எப்படி பாருங்கள். நம்மளுடைய பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய அண்டி பெரிய பாத்திரத்தையும் எடுத்து வச்சாச்சு. அது நல்லா சூடானவுடனே நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற வேண்டியதுதான். நாம் ஒரு மூட்டை அரிசி போடுறதுனால கிட்டத்தட்ட 6 கிலோ எண்ணெய் ஊற்றணும். அதுக்கப்புறமா 1/4 கிலோ காஞ்ச மிளகா போட்டுருங்க சார். 1/4 கிலோ காஞ்ச மிளகா. ஒரு மூட்டை 26 கிலோ அரிசி. அதனால் வந்து 1/4 கிலோ காஞ்ச மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறமா சோம்பு போட்டு வதக்கணும். சோம்பு போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுவிடுங்க. ஏன்னா சோம்பு போட்டோடனே தீஞ்சிடும். அதனால் அது முடிஞ்சோடனே கொஞ்சம் வெங்காயம். சாம்பார் சாதம்னும் போது கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். 8 கிலோ வெங்காயம் தான் நாங்கள் போட்டுருக்கிறோம். 8 கிலோ வெங்காயம், 200 கிராம் பச்சை மிளகா, 200 கிராம் பச்சை மிளகா. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதே 8 கிலோ தக்காளி தான். இந்த வாட்டி 8 கிலோ தக்காளி தான் சார் யூஸ் பண்ணேன். ஏன்னா தக்காளி வெங்காயம் விலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் 8 கிலோ நம்ம தக்காளி யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதை நல்லா கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கணும் எண்ணெயில். எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லது. இப்போயே கொஞ்சம் தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் இப்போ போட்டுட்டிங்கன்னா உப்பு அந்த தக்காளி நல்லா வதங்கும். சாம்பார் சாதம்ன்றதுனால நாம் இப்போ குக்கரு தனியாக 6 கிலோ பருப்பு தனியாக ஊற வச்சாச்சு. அதே போல் கொஞ்சம் பெருங்காயத்துண்டும் இப்பயே போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா பெருங்காயத்துண்டு சாம்பார் சாதத்துக்கு கண்டிப்பாக போடணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி அதை தக்காளியோடு போட்டு இப்போ நல்லா வதக்கிடணும். அதையும் நாம் இப்போ காய்கறி போட போகிறோம். இதில் எல்லா காய்கறியும் போடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய், முள்ளங்கி, நூக்கல், இருக்கிற எல்லா காய்கறியும், கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டுருக்கணும். எல்லாமே ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது காய்கறி நிறையா போடலாம் நம்ம சாம்பார் சாதத்தில். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் அது கொஞ்சமாக, ஏன்னா இது கொஞ்சம் காரத்துக்காக தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு நல்லா கலக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் புளி கரைச்சல் இப்பயே ஊற்றிடலாம்.
புளி கரைச்சல் ரொம்பவும் புளி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா புளிப்பாக வந்துடும். ஏன்னா இதில் மாங்காய்லாம் போட்டுருக்குதுன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். தேவையான அளவு இது கொஞ்சம் தண்ணியை அளவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றலாம். ஏன்னா தண்ணி ஊற்றினா நல்லது. நிறையா தண்ணி ஊற்றினா தான் நல்லா குழ குழன்னு பிஸ்மில்லா பாத்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் அதில் போட வேண்டியது தான். அதுக்கப்புறமா நம்மளுடைய சாம்பார் பொடி அதையும் போட்டு நல்லா கலக்க வேண்டியது தான். சாம்பார் பொடி போட்டு நல்லா கலக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் அந்த காய்கறியில் போய் அந்த டேஸ்ட்டு உட்காரும். காய்கறியில் ஊறும் அந்த சாம்பார் பொடி, மிளகா எல்லாமே ஊறும். இப்போ நம்ம அரிசியை வேக வச்சுருக்கிறோம். அரிசியை தனியாக ஊற வச்சுருக்கோம். அரிசி ஊற வச்சுருக்கிறோம். இப்போ நல்லா கொதி நிலைக்கு வந்தோடனே அந்த அரிசியை எடுத்து அதில் போட வேண்டியது தான். அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சாம்பார் சாதம் ரொம்ப நல்லா வரும். ஏன்னா சாம்பார் சாதம் வேறு வேறையாக வரக்கூடாது. நல்லா பிஸ்மில்லா பாத் மாதிரி நல்லா குழ குழன்னு வரணும். அந்த காய்கறியோடு நல்லா வெந்து இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க நல்லா ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ அதில் நம்ம அரிசியை நல்லா கொதிக்கும் போது, தண்ணி கொதிக்கும் போது அதில் அரிசியை போட்டுற வேண்டியது தான். அரிசி இதில் போடும்போதே நம்ம ஒரு பக்கம் குக்கரை வேக வச்சுருந்தோம். அந்த குக்கர் நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், குக்கரில் போட்டதுன்னா நல்லா குழ குழன்னு வெந்துருச்சு. அதை தனியாக கழட்டி அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற்ற வேண்டாம். இப்போ அரிசி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம அரிசி போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அந்த குக்கர்லேருந்து பருப்பு எடுத்து இதில் ஊற்றி இப்பயே கலக்க வேண்டியது தான். அப்போ தான் அந்த சாம்பார் சாதம், சுவையான சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் பருப்பு கிட்டத்தட்ட நீங்கள் 6 கிலோவுக்கு மேலே போடணும். 6-7 கிலோ போட்டோம். அப்போ தான் பருப்பு வாசனை நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம நல்லா வேக வச்ச பருப்பை அதில் ஊற்றி நல்லா கலர வேண்டியது தான். சுவையான சாம்பார் சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். இது சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம துவாரகமாயில் இருக்கிற அப்பாவுக்கு படைச்சிட்டு நாம் குழந்தைங்களுக்கும் அன்னதானம் செஞ்சோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். சாம்பார் சாதம் நல்லா கலவி விட்டோடனே அது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக கொஞ்சம் தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடிட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியே நல்லா வெந்துடும். இப்போ நல்லா மேலே தூவிட்டு இதையே நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கன்னா கலரி விட்டுட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி நெய் ஊற்றிட்டு அப்படியே அதை கலராமல் அப்படியே வச்சு தம் மூடிடணும். சாப்பாடு போடும் போது அதை கலர்னிங்கன்னு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாய்பாபாவுக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதை அப்பாவுக்கு வச்சு நாம் வியாழக்கிழமை அன்னதானம் போட போகிறோம். பாருங்கள், நீங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். சுவையான சாம்பார் சாதம் இப்படி செஞ்சு வச்சிங்கன்னா அப்பா விரும்பி சாப்பிடுவார். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.